வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம கல்யாண வீட்டு வத்தல் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை எடுத்துக்கலாம். இந்த புளியை அரிசி கழுவுன தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அரிசியை ஒரு 2 கழுவு கழுவிட்டு மூணாவது தண்ணியை இதோட சேர்த்துக்கோங்க. புளி ஊறினதும் புளியை நல்லா நம்ம கரைச்சி வடிகட்டி அந்த புளி கரைசலை ரெடி பண்ணிக்கலாம். இந்த புளி கரைசலுடன் 2 ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பக்கம் நம்ம அப்படியே வச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். வெங்காயத்தை எடுத்து உரித்து சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். பூண்டு ஒரு கைப்பிடி அளவு பூண்டு பல் உரித்து வச்சுருக்குறோம். ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். காரக்குழம்பு செய்யறதுக்கு நம்ம எப்போதும் சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துங்க. சின்ன வெங்காயம் தான் சுவையை அதிகரிக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ துருவிய தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவை பால் பொழிஞ்சி குழம்பு இறக்கும்போது ஊற்றுறதுக்காக நான் இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம தாளிக்கலாம். அதுக்கு கடாயை மிதமான சூட்டில் அடுப்பில் வச்சுருங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் உரித்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் பூண்டுவை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம் இதோட. வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் நறுக்கி வச்சிருக்க தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் பொன்னிறம் வர வரைக்கும் அடுப்பை மிதமான சூட்டில் வச்சு பொறுமையாக வதக்கிங்க. நம்ம தேவைப்பட்டால் பரங்கிக்காவையும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பரங்கிக்காய் சேர்க்கலை. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ஆனால் எண்ணெய் முதல்லே சேர்த்துருங்க, நடுவில் சேர்க்காதீங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த புளி கரைசலை இதோட ஊற்றிடலாம். புளி, குழம்புத்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்ந்த கரைசல் இது. இதை ஊற்றியாச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதிக்க விடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ அடுப்பை நம்ம வேகமாக வச்சுக்கலாம் தீயை. குழம்பு கொதி வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலையும் சேர்த்துடலாம். குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு, வாசனை நல்லா வருது. இப்போ நம்ம குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி வத்தலை பொரித்து இதோட சேர்க்கணும். நான் வத்தலையும் வடகத்தையும் சேர்க்குறேன். அதுக்கு ஒரு சின்ன பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காய வடகம் இருக்கு இல்லையா, அந்த வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மணத்தக்காளி வத்தல் சேர்த்துக்கோங்க. மணத்தக்காளி வத்தல் இல்லாட்டியும் சுண்டக்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இது பொரிஞ்சிடுச்சு. இதை இந்த குழம்புல சேர்த்தாச்சு. அவ்வளோதான் வீவர்ஸ், நம்ம எதிர்பார்த்த வத்தல் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிடுங்க இறக்கும்போது. அவ்வளோதான். வாங்க நம்ம இப்போ சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
கேட்கும்.